ஏன்னா ஒன்றும் இல்லாததுலேருந்து 8.5% கொண்டு வந்து இன்னைக்கு அரசியலால் அங்கீகரிக்கப்பட்ட, தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்திருக்காருன்னா அது பின்னாடி போராட்டம் என்னன்னு தெரியும். அவர் கட்சி ஆரம்பிக்கிறாருன்னு 1996 தமாகாவுக்கு ஓட்டு போட்டு அந்த இளைய ரத்தம் கொதிக்கும் போது அப்படியே போயிட்டு அந்த கட்சிக்கு ஓட்டு போட்டு இன்னைக்கு வெட்கி தலை குனிகிறேன்.
திரையில இருக்கிறவங்களாம் தரையில ஆளலாம் அப்படின்னு நினைக்கும் போது தமிழன் ஆளக்கூடாதா அப்படின்றது. இந்த திராவிட கும்பல் 70 இயர்ஸ் அவங்களே ஆண்டு கவுன்சிலர் முதல் அமைச்சர் வரை எல்லாரும் ஊழல் லஞ்சம்.
என்னோட பேர் சூரியசேகர்.
நீங்க பேசினதை தாய் தமிழ் மூலியமா நாங்கெல்லாம் பார்த்திருக்கோம். நீங்க ஒரு பேராசிரியராக இருந்து கொண்டு seeman அவர்களின் மீது இவ்வளவு ஈர்ப்பு வந்ததுக்கான காரணம் என்ன தெரிஞ்சுக்கலாமா?
பேராசிரியராக இருந்தது தான் காரணம். அறிவுசால் ஆசிரியர்கள் தொடர்வார்கள்.
seeman அவர்கள் மூலம் இதனால் நான் ஈர்க்கப்பட்டேன் அப்படின்னா நீங்க என்ன விஷயம் சொல்றீங்க?
முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, பல வேற்றுமைகளை களைந்து தமிழராய் நாம் ஒன்று சேர வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அது முதல் காரணம். இயற்கையை மீட்டெடுப்போம் அப்படின்னு சொல்றாரு, ரெண்டாவது காரணம். தற்சார்பு பொருளாதாரம் பேசுறாரு, இது மூன்றாவது காரணம். இந்த மூன்று காரணங்களுக்காக தாண்டி தமிழ் தேசியம், தேசியம்ன்றதை இவங்க பிரிவினைவாதம்னு புரிஞ்சுக்கிறாங்க. அது அல்ல, தமிழர்களுக்கென்று இருந்த அரசியல், அரசியலுக்குள்ளதான் எல்லாமே இருக்கு, கட்டமைப்பு, சமுதாய கட்டமைப்பு. அதை தெளிவா அவரு விளக்குறாரு. இந்த சிந்தனை எனக்கு ரொம்ப ஆண்டுகளாகவே இருக்கு. ஏப்ரல் 23, 2017 ஒரு பிரபல தொலைக்காட்சியில வந்து seeman அவர்களை ஒரு பிரபல பத்திரிகையாளர் பேட்டி எடுத்தார். அந்த நாள் நான் அவரோட பேச்சை கேட்குறேன். நான் நினைத்த கருத்துக்களை தான் அவர் சொல்றாருன்னும் போது நம்ம ஒன்றா பிரயாணிக்கலாம்னு முடிவெடுத்தோம். அதே மாதிரி தோல்வியில் வெற்றி என்பதற்கு உதாரணமாக நீங்கள் வேற எங்கெல்லாம் தேடி எடுக்க வேண்டாம், என் தலைவனை தேர்ந்தெடுத்துக்கலாம். ஏன்னா ஒன்றும் இல்லாததுலேருந்து 8.5% கொண்டு வந்து இன்னைக்கு அரசியலால் அங்கீகரிக்கப்பட்ட, தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்திருக்காருன்னா அது பின்னாடி போராட்டம் என்னன்னு தெரியும். என்னுடைய மாணவன் 13 மார்க் எடுத்திருக்கான், அவன் 26 எடுத்திருக்கான். 13 26 ஆயிடுச்சு, 100க்கு 2மே ஃபெயிலு தான். பேரண்ட்ஸ் ஹாப்பி இல்லை, ஆனால் அந்த பையனும் நானும் ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா 200% இம்ப்ரூவ்மெண்ட். ஒரு நாள் அவன் ஜெயிப்பான், 90 மேலே எடுப்பான், 95 எடுப்பான். அந்த நம்பிக்கையை தலைவர் கொடுத்தார். அதனால அவர் பின்னாடி.
இப்போ உங்களை சுற்றி ஒரு மிகப்பெரிய மாணவர் படை இருக்கு. அவங்க கிட்ட நீங்க வந்து தமிழ் தேசியத்தையோ இல்ல இந்த நாம் தமிழர் கட்சி சார்ந்த கொள்கையோ எப்படி கொண்டு போய் சேர்க்கிறீங்க அனுதினமும்?
இது முதல்ல என்கிட்ட மாணவர் படை இருக்குன்றதே தவறானது. என்கிட்ட எந்த படையும் கிடையாது. தலைவனுக்கு பின்னால் தான் அனைத்து படைகளும் நிற்கும். நாங்கள்லாம் வெறும் மந்திரிகள் தான்.
இல்ல ஒரு ஆசிரியராக சொல்ல வரேன்.
அதனால இல்லை, ஆசிரியர்களாக எனக்காக பல மாணவர்கள் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நான் வந்து ஒரு கணிதமோ தமிழையோ அறிவியலோ தான் கற்றுக் கொடுத்துருக்கிறேன். ஆனால் அவங்களுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்துருக்கிறேன், மக்களை நேசிக்கும் மனிதத்தை கற்றுக் கொடுத்துருக்கேன். இதெல்லாம் தான் அவருடைய கொள்கையில இருக்கு. அந்த கொள்கைகள் புரிஞ்சுக்கிறதுக்கே நமக்கு நேரம் இல்லை. வெளி வட்டத்தில் காம்பவுண்டே சுற்றி பார்த்துட்டு தலைவர்கிட்ட ஒன்றும் இல்லை, தலைவர்கிட்ட ஒன்றும் இல்லை, நான் காம்பவுண்டை தாண்டி உள்ளே வரணும், வேர்க்கடலை சாப்பிடணும், உடச்சி சாப்பிடணும். seeman என்ற அந்த முத்தை பார்ப்பதற்கு நேரம் எடுக்கும். அதை நான் மாணவர்கள்ட்ட ஒவ்வொரு தடவையும் கடத்திருக்கேன். இது என்னோட கொள்கையா. ஆனால் இன்னைக்கு நான் seeman அவசர கதியில தேர்ந்தெடுத்த காரணம், தடம் மாறுவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு நிறையா வந்துருச்சு. புது புது ஆட்கள் வந்துடுறாங்க. அப்போ இந்த தமிழ் மெல்ல இனி சாகும், அது பாதி தான். அது ஆயிடக்கூடாதுன்றதுக்காக நான் வந்திருக்கேன். மாணவர்கள் கண்டெடுத்து வருவாங்க.
சரிங்க ஐயா, இப்ப நீங்க சொல்வது போல திரைக்கவர்ச்சி தூக்கி கொண்டு ஒரு பிரபல நடிகர் வந்திருக்காரு. தரையின் மூலம் பிறந்த பல பேருடைய தியாகத்தின் மூலம் பிறந்த தலைவரும் இங்க போட்டியிடுறாரு. சோ இதை மக்களுக்கு நீங்க புரிய வைக்கணும்னா அதை எப்படி வேறுபடுத்தி புரிய வைப்பீங்க?
ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா நான் ஆங்கிலம் கலந்து தான் பேசுவேன் எப்பயுமே. அவர் தலைவர் தமிழ்லேயே பேசுவார், நான் அந்த மாதிரி உரையாட முடியும். But why I want to say in English is I want everybody to know what is Naam Tamilar. இப்போ நான் இங்கிலீஷில் பேசுகிறனால பிரிட்டிஷ்காரனா? இல்லை, நான் தமிழன் தான். நான் தாய்மொழி கூட பேசுவேன். தாய்மொழின்னா என் தாய்மொழி இல்லை, தாய்லாந்து இருக்கக்கூடிய தாய்மொழி, சவாடி காப் அப்படின்னு பேசுவேன். இது கூட நல்லா நிறைய பேர் பேசுவாங்க. அதனாலே நான் தமிழ்னா ஆயிட முடியாது, தாய்க்காரனாவும் ஆயிட முடியாது, மொழிக்கு அப்பாற்பட்டு. இதை புரிய வைக்கிறேன்னா எப்படின்னா, என்னை விட பற்றாளர்கள் ரஜினி, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள்ட்ட இருந்திருப்பாங்களான்னா இருப்பாங்க, நிறைய பேர் இருப்பாங்க, அது டவுட் இல்லை. நான்லாம் அப்படிதான். அவர் கட்சி ஆரம்பிக்கிறாருன்னு 1996 தமாகாவுக்கு ஓட்டு போட்டு அந்த இளைய ரத்தம் கொதிக்கும் போது அப்படியே போயிட்டு அந்த கட்சிக்கு ஓட்டு போட்டு இன்னைக்கு வெட்கி தலை குனிகிறேன். இது ட்ரெண்ட் ஆகலாம்னு கவலை இல்லை எனக்கு. ஏன்னா அந்த இளைஞர்களாக அப்ப செஞ்ச தவறுகளை முதியவனாக நான் உணரும் போது இந்த அனுபவத்தை அவர்களுக்கு வகுப்பறையிலே சொல்றேன். அந்த வகுப்பறை அனுபவம் அவர்களுக்கு உதவியா இருக்கும். திரையில் நல்ல கலைஞனை பார்த்து கை தட்டுவான் என் ஸ்டூடெண்ட்டு, தரையில் நல்ல தலைவனை பார்த்து வாக்களிப்பான். அந்த தலைவனாக seeman இருந்தால் சிறப்பு. அதுதான் என்னுடைய நோக்கம்.
இப்ப seeman அவர்களிடம் உங்களுக்கு பிடித்த விஷயம் அப்படின்னா நீங்க எதை குறிப்பிட்டு சொல்வீங்க?
அவரு மக்களோட எப்படி கலந்துருக்கிறாருன்னே புரியல. அதாவது சும்மா அவர் பாட்டுக்கு வாங்க அக்கா, வாங்க தம்பி, வாங்க தங்கச்சி, வாங்க தம்பி, வாங்க குழந்தையா அப்படின்னு கூப்பிடுறாரு. அவர் கூப்பிட மட்டும் செய்யல, அது உணர்தல். அது இப்போ நான் இன்னைக்கு போய் முதல் தடவை பார்த்துட்டு வரேன். இன்னைக்கு தான் அவர் என் வாழ்க்கையில் முதல் முறையாக பார்க்குறேன். அவருக்கு பிறந்தநாள் பரிசை கொடுக்குறேன். அப்போ அவர் வந்து நம்மளை பேசுகிற விதத்தை பார்த்தீங்கன்னா இது வந்து பொய் சொல்லி வர முடியாது. அந்த உணர்வு பூர்வம்னா மக்களோட விஜயகாந்த் அவர்கள் வந்து மக்களுடன் கூட்டணின்னு சொல்லுவார். அது நான் பார்த்தது இல்லை, எனக்கு அரசியல் அப்போ நான் வரல. ஆனால் இன்னைக்கு மக்களோடு மக்களாக கலந்து நிற்கிற ஒரு தலைவனாக அவர் நிற்கிறாரு. அதுதான் எங்கேயோ தூரக்க நின்று அதுக்கப்புறம் தொட்டதுக்கு அப்புறம் செல்போனை தட்டுறது, அடிக்கிறது, வண்டியிலேருந்து தள்ளுறது, கண்ணாடியை தூக்குறது, இந்த வேலை எதுவுமே எங்கள் தலைவன் செய்யவில்லை. மக்களுடன் மக்களுக்காக நிற்கிறாரு. அது எனக்கு பிடிச்சது.
seeman அவர்களிடம் என்ன பேசுனீங்க இன்னைக்கு?
seeman அவர்கள்ட்ட முதல்ல நான் பேசின வார்த்தை கங்கை அப்படின்னு தான் ஆரம்பிச்சு பேசினேன். கங்கை கொண்ட சோழபுரத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வெளியிட்ட பகவத்கீதை தமிழில், ஒரு பாமரனுக்கும் தமிழில் பகவத்கீதை போய் சேரணும் அப்படின்றதுக்காக எழுதப்பட்ட அந்த புத்தகம் இப்போ வெளியிட்டாருன்னு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். அந்த புத்தகத்தை எழுதினதுல என்னுடைய திருமதியும் ஒரு ஆசிரியராக இருந்திருக்காங்க, தமிழாக்கம் படுத்திருக்காங்க. அதில் நிறைய வார்த்தைகள் அகத்தோன் அப்படின்னு சொல்கிறாங்க, ஆத்மாவை தூய தமிழில், அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிற ஒரு புத்தகம். அதை அவருக்கு நான் வந்து வழங்கினதில் பெருமையாக நினைக்கிறேன்.
சரிங்க ஐயா, இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நீங்க ஒரு தெளிவை ஏற்படுத்த ஒரு அட்வைஸ் கொடுக்கணும்னா என்ன மாதிரி சொல்லி அவங்களுக்கு புரியும்?
ஒரே வார்த்தையில் சொல்லணும் என்றால், திரையில் கலைஞனை தேர்ந்தெடுங்கள், திரையில் கலைஞனை கை கொடுங்கள், தரையில் உங்களுடன் படைக்கும் தலைவனை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். அப்போதான் தமிழும் வளரும், நாடும் வளரும், இயற்கையும் வளரும். சோறு வேணும், சோறு வேணும். அதுதான் நமக்கு எப்பயுமே நல்லது. அதை பேர்த்து முடிவு பண்ணிக்கோங்க.
சரி, இன்னொரு விஷயம், seeman அவர்கள் சிறப்பாக அதாவது இஸ்லாமியர்களிடமும் அதுக்கப்புறம் கிறிஸ்தவர்களிடம்னு தனித்தனியா கூட்டம் போட்டு எல்லா மக்களிடமும் பேசுவதற்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறார், கலந்தாய்வு செய்றார் இல்லைங்களா? இதை எப்படி பாக்குறீங்க?
இது ரொம்ப துர்ப்பாக்கியமான ஒரு விஷயம். என்னன்னா, இஸ்லாமிய சகோதரர்களை தமிழ்லேருந்து தனியாக பிரித்து, கிறிஸ்தவர்களை தமிழ்லேருந்து தனியாக பிரித்து, அவங்களெல்லாம் ஒன்று சேர்த்து வைக்க வேண்டிய நிலைமைக்கு இவர் தள்ளப்பட்டிருக்கிறாரு இந்த மற்ற கும்பலால். அது வேற வழி இல்லை. அது அந்த மாதிரி ஒரு நிலைமை வரவே கூடாது. ஏன்னா அவர்கள் எல்லாமே புரிஞ்சுக்கணும், அவன் நம்ம எல்லாருமே ஒன்று தான் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். அந்த நிலைமைக்கு வந்துருச்சு அப்படின்றத நினச்சி நான் வருத்தப்படுறேன். ஆனால் அதனால அவருடைய நேரம் பொன்னான நேரம் அதில் விரயமாகுது. அவர் இன்னும் நிறையா செயல்படுறதுக்கான காலகட்டங்கள் அது கம்மி பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்.
ஐயா நன்றிங்க ஐயா.
வாங்க தலைவர் அப்படின்லாம் கூப்பிட மாட்டோம். முறை வச்சு தான் பெரியப்பானா பெரியப்பா, அப்பா அப்பா முறை, அப்பா ஸ்தானத்துல இருந்தாங்கன்னா அப்பான்னு தான் கூப்பிடுவோம் நாங்க. அந்த அவருக்கே பிடிக்காது அது இந்த தலைவர் அப்படின்றதெல்லாம்.
இப்ப என்ன ஏற்றுங்க. இப்ப நான் இன்னைக்கு நான் சபரிமலைக்கு மாலை போடணும், தம்பி இஸ்லாமிய எங்க சொந்த பந்தம் எப்படி இருக்குது? இதான் சொந்த பந்தமே, பாத்துங்க தம்பி.
இதை பிரிக்கிறதுக்குன்னே ஒரு சில கும்பல்லாம் சுத்தின்னு இருக்குதுக்கா.
இப்ப நீங்க எத்தனை வருடமா இந்த கட்சியில பயணிக்கிறீங்க தம்பி?
நான் ஒரு வருஷம் தாங்க. நான் வந்து பேர்லமெண்ட்ல
எதனால் ஈர்க்கப்பட்டீங்க இந்த தமிழ் தேசிய கொள்கையால்?
இல்லைக்கா, எந்த ஒரு பிரச்சனைன்னு இருந்தா கூட முதல்ல கூப்பிடுறது வந்து பெரியப்பாவுக்கு தான்.
சரி,
நீங்க வந்து எந்த பிரச்சனைனாவது எடுத்துக்கோங்க, ஆசிரியரோட பிரச்சனையா இல்லை தூய்மையாளர்களோட பிரச்சனையா, எல்லா பிரச்சனைக்கும் வந்து நம்ம seeman பெரியப்பாவை தான் தேடின்னு வராங்க. ஆனா வந்து இவங்க செய்யறது ஒரு என்ன அநியாய விஷயம், எல்லா பிரச்சனைக்கும் இவரு தான் வேணும். ஆனா இவருக்கு யோசிச்சு ஒரு ஓட்டு போட மாட்டேன்றாங்க. இது என்ன நியாயம்னு தெரியல.
சரி, இப்போ உங்க ஃப்ரெண்ட்ஸே மேக்சிமம் விஜய் ஃபேன்ஸா இருப்பாங்க இல்லையா?
இல்ல எல்லாருமே சொல்றாங்க.
அவங்களெல்லாம் எப்படி மாத்துவீங்க நீங்க?
என்னென்ன நிறைய பேர் என்னையும் திட்டுறாங்க, என்னால அந்த கட்சியில போய் என்னடா பண்ற, அவர் தேவையில்லாம மரத்தெல்லாம் கட்டி பிடிக்கிறாரு, அதுலலாம் உனக்கு என்ன, அதுல உனக்கு என்ன புரியுது அப்படின்றாங்க. நான் வந்து பள்ளி மாணவனா இருக்கிறேன்னா அரசியல் கட்சி அரசியலை பத்தி பேச வந்திருக்கிறது மனித உயிர்களையே அற்பமாக நினைக்கிற அரசியல்வாதிகளுக்கு மத்தியில் அனைத்து உயிர்களை பற்றியும் நினைத்து பேச வந்தவர் தான் எங்கள் பெரியப்பா செந்தமிழன் seeman அவர்கள். காக்கைக்கும் குருவிக்கும் சிட்டுக்கும் மரங்களுக்கும் கொடிக்கும் என அனைத்து பற்றியும் பேச வந்தவர் தான் எங்கள் பெரியப்பா செந்தமிழன் seeman அவர்கள். நான் இந்த இயற்கையை பத்திலாம் இவர் பேசுறாரா, எனக்கு அதுலதான் வந்து ஒரு ஈர்ப்பு எங்களுக்கெல்லாம். ஏன்னா வந்து அவன் வரான், திரை கவசம் தான் அது காமிச்சிட்டு அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க, திரையில இருக்கிறவங்களாம் தரையில ஆளலாம் அப்படின்னு நினைக்கும் போது தமிழன் ஆளக்கூடாதா அப்படின்றது. இந்த திராவிட கும்பல் 70 இயர்ஸ் அவங்களே ஆண்டு கவுன்சிலர் முதல் அமைச்சர் வரை எல்லாரும் ஊழல் லஞ்சம் எல்லாம் அதான் இருக்குது.
திராவிடம் வந்தவன் போனவன் தான் நாட்டான்னு அதான் அண்ணன் சொல்றாப்புல.
இப்போ வந்து அவன் வரான், மலையை கொள்ளடிக்கிறான், மண்ணை கொள்ளடிக்கிறான், கேட்டா மண்ணின் மைந்தன் அப்படின்றான்.
அண்ணன் வந்து
சரி, இப்ப விஜய் வந்தால் seeman அவர்களின் ஓட்டு பறிப்போம்னு ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்களே, அது உண்மையா?
இல்லக்கா, இல்ல இல்ல இல்லைக்கா.
அக்கா அக்கா
அவங்களுக்கு
இது வந்து
அப்படி அவங்க தான் அப்படி சொல்லிருக்காங்க. ஏன்னா ஏற்றுக்கிற கொள்கை கோட்பாடு அப்படி. ஏன்னா இனத்துக்கான நாங்கள் வந்து தமிழ் தேசியத்துக்கு தான் போராடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுக்கிற கொள்கை கோட்பாடு. இன்னமும் எங்கேயும் பிரியலாம் இல்லை, சும்மா வதந்தி, சும்மா வதந்தி.
வந்தோம். அவங்க என்ன சொல்றாரு, விஜய் தான் வந்து சின்னம் அப்படின்றாரு. நாங்க வந்து சீமானோட முகத்தை பார்த்து வரல, அவர் முன் வைத்த கொள்கையை பார்த்து தான் நாங்க வந்திருக்கோம். அவர் வந்து எத்தோன்னு என் முகம் இதுதான் என்னோட சின்னம் அப்படின்றாரு. ஆனா அண்ணன் அப்படி சொல்றது இல்ல, நீ ஜாதி பார்த்து போடுற ஓட்டு எனக்கு தீட்டு அப்படின்றாரு. அந்த மாதிரி எந்த ஒரு அரசியல் தலைவர் சொல்லியிருக்காருன்னு சொல்லுங்க, யாரும் சொல்றது இல்ல
சரி, இப்போ seeman அவர்கள் பேசும்போது எனக்கு பிடித்த வார்த்தை, இதனால நான் ஈர்க்கப்பட்டேன் ரொம்ப அப்படின்னா என்ன வார்த்தை சொல்வீங்க?
அக்கா. அவர் பேசுறது எல்லாம் எங்களை ஈர்க்கிற மாதிரி தான்க்கா.
ஒரே வார்த்தையில பதில் சொல்லுவார். எந்த அரசியல்வாதியுமே நீங்க ஒரு கேள்வி கேட்டா தக தக தகன்னு முழிப்பான். இவர் நீ என்ன கேள்வி கேளு, 1000 கேள்வி கேட்டாலும் ஒரே பதில்.
அது பேட்டி வந்தாங்கன்னா அவன் அவன் பயந்து ஓடுறான். அன்னைக்கு கரூர்ல செத்த இறந்தவங்களுக்காக ஏர்போர்ட்ல போகும்போது
நம்மால் ஒரே பதில் சொல்றாரு. நீ என்ன கேள்வி கேளு சொல்லுவாரு.
ஏர்போர்ட்ல கிளம்பி ஓடுறாருங்க.
ஐயா ஐயா அப்படின்னு கூப்பிடுறாங்க அவரை.
அதே இடத்துல அண்ணன் நின்று இருந்தாருன்னா பேச்சு
அப்ப கூட கதறி கதறி ஓடுறாரு. ஆனா இங்க நம்ம seeman பெரியப்பா எல்லாம் அடுத்த கேள்வி என்ன இருக்குது,
ஏங்க எங்க ஆள் என்ன திரும்ப சொல்லுவாரு? அடுத்த கேள்வி என்னன்னு தான் கேட்பாரு.
போனா
வேற
என்ன அடுத்தது என்னன்னு
முடிச்சா
ஏதாவது வேற ஏதாவது அப்படின்னு
கேட்பாரு.
நன்றி வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு.
கேட்பாங்க.
சரி, இப்போ நடப்பு கால அரசியலுக்கு ஏற்ப ஒரு வேளை seeman அவர்கள் கூட்டணி சென்றால் தொண்டர்களாக நீங்க ஏற்பீங்களா?
ஏற்றுக்க யாரு அவர் அண்ணனே
இல்லக்கா, அவங்க
அரசியல்
அன்னைக்கு
முதல்ல அண்ணன்
கிடையாதுங்க, கூட்டணி அரசியல்
அதான் அண்ணன்,
கூட்டணி வைக்கவே மாட்டாங்க.
இல்லை.
அதாவது அண்ணன் வந்து அன்னைக்கே சொல்லிட்டாரு, இந்த நாய் இந்த மாதிரி போயிடுச்சுன்னா இந்த நாய் இப்படி தாண்டா அப்படின்னு சொல்லிட்டாரு. அன்னைக்கே அண்ணன் சொல்லிட்டாரு. ஏக்கராப்புல 2010 ஏக்கராப்புல அன்னைக்கே சொல்லிட்டாரு, எந்த காலத்துலயும் கூட்டணியே கிடையாது. ஏன்னா நம்பாது ஜனம், நம்ம ஜனமே நம்பாது. உண்மையான தலைவன்
இப்போ கூட பெரியப்பா சொல்றாரு, நான் கூட்டணியை வச்சா கூட எனக்கு வர தலைமுறைங்க அவங்க எல்லாம் சரியா இருக்காங்க. இப்போ நான் எல்லாரையும் திருத்தின்னு வந்துன்னு இருக்கேன். நான் இல்லைன்னா கூட இந்த கட்சி வந்து தானே அதுவே செயல்படும் அப்படின்றாங்க.
சரி, உங்க நண்பர்கள் கிட்ட போயிட்டு நீங்க seeman அவர்களை பற்றி தமிழ் தேசியம் பற்றி பேசி அவங்கள மாத்திருக்கீங்களா நீங்க?
நான் எவ்வளோ சொன்னேங்க்கா, ஒரே ஒரு இதுனா திரைக்கவசம் தான்க்கா
அதுக்கு எடுத்துக்காட்டுக்கு இது ஒரு ஆளு, இவர்
அப்படியா?
எல்லாருமே சொல்றாங்க.
கம்யூனிஸ்ட்ல இருக்கிறவர், இவர்கிட்ட நான் எனக்கு நான் அண்ணன் வந்து எங்களாண்ட அவன் கேட்கலையா, அவனுக்கு எதனா கொடுத்து கூட வாங்கி கொடுத்து கூட இட்டுன்னு வந்து உட்கார வைடா. ஒரு அரை மணி நேரம் நான் பேசுறதை கேட்டானா அவன் தெளிவு அணிஞ்சு போயிடுவான். அத்து அம்மிட்டி செஞ்சு செஞ்சு இதுக்கு செஞ்சு கோனேரி கோன் கோட்டைக்கு வந்து அண்ணன் வந்துருந்தாப்புல. அப்போ எட்டுன்னு வந்தான் தம்பியை. சொந்த ஊர் விழுப்புரம் தான் இவர், சொந்த ஊர் விழுப்புரம், விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி, சரிங்களா. அப்போ லைசன்ஸ் வாங்குறதுக்கு வேலை இது வேளச்சேரி வரைக்கும் வந்துக்கிறாப்புல. அதான் இப்போ வரப்போ சொல்லின்னு வந்தேன், நீ பாரு அங்கே வந்த மீட்டிங்கு இன்னைக்கு பாரு அண்ணன் வீட்டுக்கே வந்துட்ட பாரு. ஆமாம் தலை, இதெல்லாம் ஒரு அதிசயம் தலை, எப்படி வருது பாரு கூட அப்படின்னு அது ஒரு மாற்றத்தை உருவாக்கி நீ சொல்லி வருது.
நீங்க யாரையாவது மாத்திருக்கீங்க?
பேரணம்பட்டில் கொள்கை பரப்பு கூட்டம் நடந்துச்சு. அதில் வந்து நான் பங்கேற்கிறேன் அப்படின்னு சொல்லி என் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டலாம் சொன்னேன். அதுக்கு வந்து அதுலலாம் ஸ்பீச் அதிலலாம் போனால் பேச முடியுமா உன்னால் அப்படின்னு கேட்டாங்க நிறைய பேர். அதெல்லாம் வாய்ப்பு கிடைக்காது. அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் சொல்லி நான் அந்த கட்சி, ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி நான் டிஎம்கே வந்து எனக்கு கரெக்டாக இது எலெக்ஷன் அப்போ வரும்போது மட்டும் 5 இயர்ஸ் ஒன்று. ஏன்னா வந்து எனக்கு தமிழ் நல்லா பேச வரும் சின்ன வயசுலேருந்து. எங்கள் தெருவில் எல்லாருமே இஸ்லாமியர்கள் ஓட்டு தான். வேலூர் மாவட்டங்கள் எத்தனைங்கன்னா கூட நிறைய பேர் இஸ்லாமியர்கள் தான் இருப்பாங்க. அதில் வந்து தமிழில் பேசினா வந்து எல்லாருக்குமே கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்குன்றதுக்காக எங்கள் கவுன்சிலரு ஒரு 2-3 வார்டு கவுன்சிலர் வந்து என்கிட்ட கண்டிப்பாக எலெக்ஷன் ஆனால் வந்துடுவாங்க, பேசுவாங்க.
பேச சொல்லுவாங்க.
நான் வந்து பிரச்சாரம் போவேன். லாஸ்ட் இயர் எனக்கு வந்து டேடி சொன்னாங்க, அதெல்லாம் நம்மளுக்கு அது சரிப்பட்டு வராது, நம்மளுக்காக யார் களத்தில் இறங்கி போராடுறாங்களோ அவர்கிட்ட தான் நம்ம வந்து இது பண்ணோம் அப்படின்னாரு. அதுக்காக நான் நாம் தமிழர் கட்சிக்கு வந்தேன், வந்து பேசினேன். இப்போ வந்து ஃபரான் அக்கா கூட எனக்கு சொன்னாங்க, அப்படிலாம் போகக்கூடாது குட்டி, நம்மளுக்காக யார் நிற்கிறாங்களோ அப்படின்னு. நான் சல்மான் அண்ணா கூட அதான் சப்போர்ட் பண்ணாங்க. நான் வந்து இப்படி பேசணும்னு சொன்னோன்னே ஸ்கூல்லலாம் சொன்னாங்க, இப்படிலாம் அரசியலில் பேசினா டிசி கொடுத்துருவாங்க அது இதுன்னு. சல்மான் அண்ணா சொன்னார், உனக்கு ஏதாவதுன்னா நான் வரேன் அப்படின்னாரு. அந்த மாதிரி யார் சொல்லுவாங்க சொல்லுங்கள்? நம்மளுக்கு ஏதாவது ஒன்றுனா சப்போர்ட் பண்ணுறதுக்கு எல்லாருமே இருக்காங்கன்ற தைரியம் தான்க்கா. நான் அன்றைக்கி பேசினேன் மேடையில் ஃபர்ஸ்ட் வாட்டி, எனக்கு இப்போ தான் ஒரு வாட்டி தான் பேசியிருக்கேன் மேடையில். அதுக்காக என் ஃப்ரெண்ட்ஸ் உம்ராபாத்ல 2 பேர் வந்தாங்க. அங்கே லோக்கலில் இருக்கிறவங்க ஒரு 5 பேர் வந்தாங்க, எனக்காக வந்தாங்களே. அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிடு.
எல்லாரையும் மாத்திட்டு வரீங்க. சரி, நாம் தமிழர் சொல்லிடலாமா?
நாம் தமிழர், தமிழ் தாய் வாழ்க, தமிழ் தலைவன் வாழ்க.
தமிழ்தாய் வாழ்க, தலைவன் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.
நன்றி நன்றி.